தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
அதனால எந்த தப்பும் இல்லை. உன் மைனி பேசின பேச்சுக்கு என் மருமகப்பட்ட கஷ்டத்துக்கும் நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்னை மன்னிச்சிருங்க மச்சான், என்ன மன்னிச்சிருங்க மச்சான்.
மச்சான் சரி விடுங்க, நீங்க என்ன பண்ணுவீங்க? நீங்க ஏன் மன்னிப்பு கேக்குறிய?
இல்ல மச்சான், ரோஹித் வேற என் தங்கச்சி பிள்ளைய வேறன்னு நான் ஒரு காலம் நினைச்சதில்லை. என் தங்கச்சி பிள்ளைகளையும் நான் பெத்த பிள்ளைகளாத்தான் பாக்குறேன். அதுகளுக்கு ஒரு கஷ்டம்னா அது எனக்கும் தானே. அவளை அடக்கி ஒடுக்கி அப்ப இருந்தே நான் சரிப்பட்டு கொண்டுட்டு வராததுனாலதான் இன்னைக்கு யாரையுமே மதிக்காம எல்லாரையும் எடுத்தெறிஞ்சு பேசி பழகிட்டா. ஆனா இதுக்கு மேலேயும் அப்படியே அவளை விடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டு அன்னைக்கு நடந்ததுக்கு எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க. அம்மா ஒரு ரெண்டு மூணு நாள் பேத்தி கூட இருந்துட்டு வரட்டும். இல்லைன்னா அங்கேயே இருந்து அதை நினைச்சு நினைச்சு அது ஏதாவது பண்ணிருமோன்னு பயமா இருக்கு. நான் அம்மா விட்டுட்டு போறேன் நிக்கிலி, பாத்துக்க. நீ ஒரு ரெண்டு மூணு நாள் இருந்துட்டு வாமா, நான் கிளம்புறேன்.
சரிப்பா ரசேந்திரா, அப்பாவை பார்த்துக்க.
நான் பாத்துக்கிறேம்மா, போயிட்டு வரேன்.
போயிட்டு வாப்பா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
அண்ணன் தம்பி பாசமது சோரம் போனதே.
அம்மா என் முகவரி நீ அம்மா, என்ன பாராட்டி சீராட்டி வளர்த்தவளே, இந்த அலமேலு மங்கையிட்ட தள்ளி விட்டியே, இவ என்ன பாடாப்படுத்தி எடுக்கிறா, என்ன பச்சை நெல்ல சோறாக்கி ஊத்துறா, இவள்கிட்ட என்னால குடும்பம் நடத்த முடியல, இவன் மயன்ட்டையும் என்னால குடும்பம் நடத்த முடியல, எங்க நான் போவேன், எப்படி நான் வாழ்வேன்?
நெடுவாளி.
அம்மா.
என்னடி நெடுவாளி, இன்னைக்கு அன்னையர் தினம் கூட இல்ல, கிணத்தங்கரையில உட்காந்து ஒரே அம்மா அம்மான்னு ராகம் பாடிட்டு இருக்க.
அம்மான்னு பாடுறதுக்கு அன்னையர் தினமா இருக்கணுமா என்ன? அம்மா நினப்பு வந்துச்சுன்னா பாட வேண்டியதேன்.
அது சரி அது சரி.
என்னைக்கும் இல்லாத திருநாளா வரும்போதே மூஞ்சில பல் பறியுது. சொன்ன விஷயத்தெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணிட்டியோ? என்னடி எப்படி காய் நகர்த்திக்கிட்டு இருக்க, எந்த லெவல்ல இருக்கு?
எல்லாம் நீ சொல்லி கொடுக்கறது மாதிரி தாண்டி போயிட்டு இருக்கு. நேத்து நைட்டு குடிச்சிட்டு வந்த போதையில வச்சு சாத்து சாத்துன்னு சாத்திட்டேன். மறுநாள் காலையில அவருக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியல. நான் அப்படியே ஒண்ணும் நடக்காத மாதிரி நைஸா நழுவிக்கிட்டேன்.
தண்ணி மேல சத்தியம் செய்றேன், தொடாம ஒன்ன விட மாட்டேன்.
எரும மாடு. அப்ப அவருக்கு போதையில நடந்ததெல்லாம் ஞாபகம் இல்லையா?
அவருக்கு தான் போதையில என்ன நடந்தாலும் ஞாபகம் இருக்காதே. மறுநாள் காலையில எதுவுமே தெரியாத மாதிரி அப்படியே புள்ள மூஞ்சிய பவ்யமா வச்சிட்டு இருந்துச்சா, நானும் அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு எதுவுமே நடக்காத மாதிரி காட்டிக்கிட்டேன். ஆனா நைட்டு நல்லா வச்சு சாத்து சாத்துன்னு சாத்திட்டேன். என் ஆசை தீர சாத்துனதுல என் ஆயுள் காலமே முடிஞ்சாலும் பரவாயில்லன்னு தோணுதுடி நெடுவாளி.
உன் முகரையில முள்ள வெட்டி சாத்த, ரொம்ப ஒன்னும் சந்தோஷப்பட்டுக்காத. அவர் குடிக்கும் போது அடிச்சது தெரியல, மறுநாள் காலையில மறந்துட்டாருன்னா செத்த வம்ப அடிச்சதுக்கு சமோண்டி. செத்த வம்ப அடிச்சு என்ன புண்ணியம்?
ஏ போடி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. செத்த பாம்பா இருந்தா உசுரோட இருந்த பாம்பா என்ன, என்னமோ பாம்பு பாம்பு தானே. அவர் அடிச்சது நான் தானே, அதுல நான் ஹாப்பி ஆயிட்டேன் தெரியுமா?
லூசுக்கு இருக்கச்சி மாடனு, ஓ மேல அவருக்கு பயம் வரணும். பொம்பளையல்னா சும்மா இல்ல அப்படிங்கறத அவருக்கு காட்டணும். காலம் பூரா அவர் உன்னைய வச்சு செஞ்சுக்கிட்டே இருப்பாரு, நீ அவருக்கு அடி பணிஞ்சு போய்கிட்டே இருக்கணுமா? அப்படி தாண்டி இருக்கக்கூடாதுன்னு சொல்றேன். அவர் நிதானமா இருக்கும்போது நீ நாலு வார்த்தைனாலும் எகுத்து பேசியிருந்தீன்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு, தர்மம் இருக்கு. போதையில அதுக்கு ஒண்ணுமே தெரியாதப்ப நீ அடிச்சாலும் அதுல ஒன்னும் புண்ணியம் இல்லையே.
என்னடி நெடுவாளி இப்படி சொல்ற?
ஒருத்தன் தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு கொசு வந்து கடிச்சா அந்த கொசு பெரிய ஆளாயிடாது. ஆனா ஒருத்தன் முழிச்சிட்டு இருக்கும்போது ஒரு கொசு வந்து கடிச்சு பட்டுன்னு அடிச்சா பொட்டுன்னு போயிடுது பார். அந்த ஒரு நாள் அப்பதாண்டி அவ ஹீரோ. நீ என்னடானா தூங்கிட்டு இருக்கும்போது அடிச்சுட்டு வந்துட்டு பெரிய வீராங்கனை மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
முன்னு முடிச்சு போட்ட பின்னாலே பொண்டாட்டி மூடக்கூடாது.
என்னடி நெடுவாளி, நானே இத்தனை வருஷம் கழிச்சு இப்பதான் ஒரு வீரம் வந்து உன் பேச்சை கேட்டு அவர் குடிக்கும் போது அடிச்சு இப்பதான் வீர சாகசம் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ வந்து தூங்கிட்டு இருந்த கொசு செத்த பாம்புன்னு என்னென்னவோ சொல்லிட்டு இருக்க.
அடி மாடனு, அவர் போதையில இருக்கும்போது அவர் யாருன்னே அவருக்கு தெரியாதுங்கிறியே. அப்புறம் அவரை அடிச்சேன் தூக்கி போட்டு மிதிச்சேங்கிறதுல என்ன புண்ணியம் இருக்கு?
இப்போ நான் என்னடி பண்ணட்டும்? அவர் நிதானமா இருக்கும் போதெல்லாம் என்னால் பேச முடியாதுடி, அவரை அடிக்கவும் முடியாது.
அவரை நீ அடிக்கவோ பிடிக்கவோ வேணாம், அதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கும் போது யூஸ் பண்ணிக்க. அவரை கோவப்படுத்தணும், அவர் பேச்சுக்கு நீ அடிமை இல்லைங்கிறத காட்டணும், நீ எந்த விதத்திலையும் தப்பு பண்ணலைங்கிறத நிரூபிக்கணும். அதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணுமே. அவருக்கு பிடிக்காத விஷயமெல்லாம் என்ன?
நான் எது பண்ணாலும் அவருக்கு பிடிக்காது, அதான் பிடிக்காத விஷயம்.
என்னடி திருக்குறள் மாதிரி ஒன்றரை வரியில முடிச்சிட்ட?
அவருக்கு நான் என்ன பண்ணாலும் அப்படி தானடி நெடுவாளி. நான் அதுலேயும் புடவை கட்டிட்டு எங்கேயாவது கிளம்புனேன்னு வச்சுக்கோயேன், அவருக்கு சுத்தமாக பிடிக்காது. மாடன்னு பேர் வச்சதுக்கு அர்த்தமே இல்லாமல் நான் ஒன்றும் இல்லாமல் சும்மா வெத்து வெட்டா சுற்றிட்டு இருக்கேன்டி. ஒரு அழுக்கு நைட்டியை போட்டுட்டு இருபத்தி நாலு மணி நேரம் அந்த வீட்டுக்குள்ளே தெரிஞ்சாதான் அவருக்கு பிடிக்கும். அம்சா ஜீவா விசேஷத்துக்கு கூட நான் நீட்டாக ட்ரெஸ் பண்ணி தான் வந்தேன் தெரியுமா? அவர் தான் எவனை மினுக்க போகிற, எவனை பார்க்க போகிற, அங்கே போய் எவனை வளைச்சு போடுறதுக்கு இப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு போகிறேன்னு கேட்கவும் எல்லாத்தையும் கழட்டி போட்டுட்டு வந்துட்டேன்.
அப்படின்னா நீ இமீடியட்டா சேலை கட்டி மேக்கப் பண்ணணும். அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் வேணும். சிம்பிள். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நான் கோயிலுக்கு போறேன் அப்படின்னு சொல்லி பூஜை கூட எடுத்து கையில வச்சுக்கிட்டு ட்ரெஸ் பண்ணி மேக்கப் பண்ணிட்டு கிளம்பு. அவர் என்ன சொல்றாருன்னு பாத்துக்கிட்டு எதிர்த்து எதிர்த்து பேசு. ஓ மடியில கனம் இல்லாதப்ப நீ ஏண்டி வழியில என்ன இருக்குன்னு பார்த்து பயப்படணும்? அடுத்துள்ளதை அப்புறம் பாத்துக்கிருவோம். சரி சரி, நீ போய் ஆக வேண்டிய வேலையை பாரு.
ஏய், நான் புடவை கட்டினாலே அவருக்கு பிடிக்காதுடி. நான் கோயிலுக்கு போகிறதும் அவருக்கு பிடிக்காது. போனால் அத்தை கூட போகணும், அதுவுமே நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு போகக்கூடாதுன்னு தான் திட்டுவார்.
உன் வாழ்க்கை மாறணுமா வேணாமா? இல்லை காலம் பூரா இப்படியே அடிமையாகவே சாக போறியா?
மாறணும்டி, அதுக்கு தானே உன்ட்ட ஐடியா கேட்குறேன்.
அப்பனா சொன்னதை செய். உன் பீரோல உன்கிட்ட இருக்கிறதுலயே ஒரு அழகான பட்டுப்புடவையா எடுத்து கட்டிக்க, நீட்டா ஃப்ளோட்டிங்ல விட்டுக்க, பூஜை கூடையை எடுத்துக்கிட்டு நல்லா மேக்கப் பண்ணிக்கிட்டு நீ பாட்டுக்கு விறுவிறுன்னு கிளம்பு. கிளம்பும் போது உன் புருஷன்ட்டு சொல்லிட்டு கிளம்பு. அவர் கண் பார்வையில நீ கிளம்புனாத்த மனுஷன் காண்டாவாரு, கச்சேரி ஆரம்பமாகும். நீ எதிர்த்துட்டேங்கிறது அவருக்கு தெரிய வரும். அதுக்கப்புறம் உள்ளதா அப்புறம் பாத்துக்கலாம். ஓகேவா? இன்னைக்கு சீன் இதுதான், போய் செஞ்சுட்டு வா. வெற்றி நிச்சயம்
சரியா வருமாடி?
வரும். யாம் இருக்க பயமேன். சென்று வா மகளே, வென்று வா.
ம் சரிடி நெடுவாளி.
முக்காடு போடக்கூடாது, புரியுதாடி?
ஐப்பசியில மழை பெய்யும்னு பேரு. இங்கே நடானா பங்குனி சித்திர மாதிரி வெயில் பல்ல காட்டிக்கிட்டு அடிக்குது. இந்த வெயில்ல மார்க்கெட்டுக்கு போய் காய்கறியை வாங்கிட்டு வர்றதுக்குள்ள நொந்து நூடுல்ஸ் ஆயிர்வடி லைலா. அவ அப்பவே சொன்னா, வேலைக்காரவங்கிட்ட கொடுத்து விட்டுட்டா வேலை முடிஞ்சிடும், நீ எல்லாம் அலைய வேணான்னு. நான் தான் மிச்ச காசு கிடைச்சா அதுல எதையாவது அடிக்கலாமேன்னு பாக்கெட் மணிக்காக எதிர்பார்த்து போனேன். கழுத காய்கறியே கரெக்டா இருக்கும்னு யாருக்கு தெரியும்? அவ சொன்ன காய்கறிக்கு ஏத்தது மாதிரி தான் பணத்தை கொடுத்துருப்பா போல. இந்த பணக்காரிங்க கிட்ட இருந்து பணத்தை அடிக்கிறது பெரும்பாடால இருக்கு. அட கடவுளே, என்ன இது கொடுமை! என்ன இந்த கொக்கி இவ கூட சேர்ந்து இப்படி ஆடிக்கிட்டு இருக்கா? அவனே இருடா வர்றேன். என்ன அங்கிட்டு அனுப்பிட்டு இங்கிட்டு இவ கூட சேர்ந்து கூத்து அடிக்கிற கூத்து இன்னைக்கு இருக்கே உனக்கு. கொக்கி,
ஹாய் லைலு, பார்ட்டி நடக்குது லைலா, பார்த்தா தெரியல?
என்னையா நடக்குதுங்க?
வா, நீனும் வந்து ஜோதியில ஐக்கியமாகு.
கட்டுன பொண்டாட்டிய கடைக்கு அனுப்பிட்டு கண்டவ கூட உட்காந்து கூத்தடிச்சிட்டு இருக்க. உன் ஜோதியில நான் வேற ஐக்கியமாகணுமா?
லைலா, உனக்கு விஷயமே தெரியாதா? இந்த பார்ட்டி எதுக்காகன்னு தெரிஞ்சா நீ அசந்து போயிடுவ.
எதுக்காக வேணா இருந்துட்டு போகுது, நீ எதுக்கு அவ கூட சேர்ந்து கூத்தடிச்சிட்டு இருக்க?
கமான் லைலா, என்ன பேசுற நீ? வா, நீனு வந்து ஜோதியில ஐக்கியமாகு.
கொக்கி,
என்னாச்சு பேபி?
மரியாதையா அந்த பக்கம் வா. குமார் எங்க போறீங்க? குமார்,
குசு, லைலு ஏதோ அர்ஜென்ட்டா பேசணுமா, நான் பேசிட்டு வந்துடுறேன்.
எதுவா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் குமார், நீங்க வாங்க, பார்ட்டி கண்டினியூ பண்ணுங்க. வர போறியா இல்லையா?
குசு, ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நான் அந்த வந்துடுறேன்.
ஓ காட், சரி சீக்கிரம் லைலா கிட்ட பேசிட்டு வாங்க. I am waiting for you only.
Okay okay குசு, வந்துடுறேன் வந்துடுறேன், நீங்க போய் என்ஜாய் பண்ணுங்க.
Okay okay.
லைலா, என்ன லைலா பாதியில கூட்டிட்டு வர? பார்ட்டி நடந்துட்டு இருக்கிறது கண்ணுக்கு தெரியல?
பார்ட்டி நடந்துகிட்டு இருக்கிறதெல்லாம் கண்ணுக்கு தெரியுது, உனக்கு தான் கட்டினவ யாருன்னு கண்ணுக்கு தெரியாம அசிங்கம் பண்ணிட்டு இருக்க.
என்ன லைலா பேசுற நீ? நம்ம குசுவும் குசுவோட ஃப்ரெண்ட்ஸும் தானே, இதுக்கே நீ இவ்வளவு கத்துற?
என்னையா குசு குசுன்னு அவ பின்னாடியே தெரிஞ்சிட்டு இருக்க? நீ அவளுக்கு மேனேஜர், அவ்வளவுதான், அவ புருஷன் கிடையாதுல்ல. ஏதோ குடிச்சு கூத்தடிச்சிட்டு பார்ட்டி பண்ணிட்டு இருக்க.
இல்ல, இந்த பார்ட்டி எதுக்குன்னு தெரிஞ்சா நீ ரொம்ப சந்தோஷப்படுவ.
அப்படி என்னையா பெரிய விஷயம் இந்த அளவுக்கு குடிச்சு கூத்தடிக்கிறதுக்கு?
நம்ம குஞ்சாயி ஓபன் பண்ணிருக்கிற நியூ பிசினஸ்ல பல கோடி ரூபாய் ப்ராஃபிட் கிடைச்சிருக்கு. அதுக்கான பார்ட்டி தான் லைலா இது. நீனும் வந்து என்ஜாய் பண்ணுன்னு சொன்னா கேட்காம ஒதுங்கி நிக்கிற.
பல கோடி ரூபாய் அவளுக்கு தானே வந்திருக்கு, உனக்கு வரல.
என்ன லைலா, குசு யாரு? உன் ஃப்ரெண்டு தானே? உன் ஃப்ரெண்டுக்கு ப்ராஃபிட் வந்தா நமக்கும் தானே நல்லது.
அவளுக்கு ப்ராஃபிட் வந்தா அவளுக்கு தான் நல்லது, நமக்கு என்ன நல்லது? இந்த வீட்டுக்கு நீ ஒரு மேனேஜர், அதுக்கான வேலையை வாங்கிட்டு உனக்கு சம்பளம் கொடுப்பா, அவ்வளவுதானே.
ஓவரா சீன் போட்டு அவ கூட ஆடிக்கிட்டு இருக்க. இதே மாதிரி தானே நானும் அவ கூட சேர்ந்து குடிச்சிட்டு கூத்தடிச்சிட்டு இருந்தேன். அன்னைக்கு இதெல்லாம் எனக்கு பிடிக்காது, வா இங்க இருந்து போகலான்னு வீரவசனம்லாம் பேசினேன். இப்ப என்னடானா அதே காரியத்தை நீனும் பண்ணிட்டு இருக்க.
என்ன லைலா நீ நீ அதுக்காக குடிச்சா எப்படி என்னால ஏத்துக்க முடியும்?
நான் அவ கூட சேர்ந்து குடிச்சா உன்னால ஏத்துக்க முடியாது. ஆனா நீ அவ கூட சேர்ந்து குடிக்கிறத நான் ஏத்துக்கணுமா?
லைலு பேபி என்ன பேசிட்டு இருக்க நீ? நம்ம குஞ்சாய் தானே.
ப்ராஃபிட் வந்தா அவ முதல்ல என்கிட்ட தானே சொல்லியிருக்கணும். பார்ட்டி அரேஞ்ச் பண்ணிருக்கோம், நீனும் வீட்ல இருன்னு சொல்லாம நான் கடைக்கு போய் காய் வாங்குறேன்னு சொல்லவும் சரி சரின்னு காசை கொடுத்து அனுப்பிட்டா. இந்த பக்கம் உன் கூட குடிச்சு கூத்தடிச்சிட்டு இருக்கா. இதெல்லாம் எந்த கணக்குல சேர்த்துக்கிறது? எனக்கு இங்க நடக்கிற எதுவுமே பிடிக்கல.
என்ன லைலா நீ?
சரி, நான் இல்லாதப்பவே செலிப்ரேட் பண்றதா இருக்கட்டும். அவ புருஷனும் கூட இருந்து செலிப்ரேட் பண்ணிட்டா பரவாயில்ல. நான் இல்லாத போதும் அவ புருஷன் இல்லாத போதும் உன் கூட சேர்ந்து இப்படிலாம் ஆடிக்கிட்டு இருக்கிறது எனக்கு இதெல்லாம் நாகரிகமா படல.
அம்மா என்ன பண்றீங்க குமார்? Come on.
ஆ குசு, இந்த வந்துட்டேன் வந்துட்டேன் குசு, நீங்க போங்க, இந்த வரேன்.
Come on Kumar, ஏன் லேட் பண்றீங்க? வாங்க, அங்க பார்ட்டி போயிட்டு இருக்கு.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் குசு.
ஏய் லைலா, நீனு வா.
இல்ல நான் வரலடி குஞ்சாயி.
வை லைலா, உனக்கு தான் இந்த மாதிரி பார்ட்டி பண்றது பிடிக்கும்ல, வா வந்து கலந்துக்கோ.
இல்ல எனக்கு தலை வலிக்குது, நான் வரல.
ஓகே லைலா. குமார், அப்ப நீங்க வாங்க போலாம்.
நீ போன உன்னை அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
குமார், டைம் ஆச்சு, வாங்க. Come on
Laila sorry Laila, நம்ம தங்குறது திங்கிறது எல்லாமே அவங்க போட்ட பிச்சைன்னு நீ தானே சொல்லியிருக்க. ஒரு மேனேஜரா குசு சொல்ற எல்லாத்தையும் நான் கேட்டுதான் ஆகணும். Sorry.
Kumar, come on Kumar, come on.
யோ
வாங்க வாங்க குசு, வந்துட்டேன்.
Wow, so sweet Kumar, let's go.
Nimmi, அம்மாச்சி மேல எதுவும் கோவமாடா சாமி? உங்க அம்மா மாதிரி நீனும் அம்மாச்சி மேல கோவமாவா இருக்க? இல்ல அம்மாச்சி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அத்தை பேசினதுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க? அம்மாச்சியும் தாத்தாவும் அவளை வச்சுக்கிட்டு ஒண்ணுமே செய்ய முடியலடா. மாமானாலேயே கண்ட்ரோல் பண்ண முடியல, நாங்க என்ன செய்ய முடியும்? எங்களை எதுவும் தவறுதெல்லாம் நினைக்காத சாமி. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அம்மாச்சி. அம்மாவும் அப்பாவும் எனக்கு அங்கே நடந்ததெல்லாம் புரிய வச்சுட்டாங்க. நான் அதை பற்றியெல்லாம் யோசிக்கவே இல்லை. எனக்கு எல்லாமே இனிமே படிப்பு தான். நான் நல்லா படிக்கணும் அம்மாச்சி. அம்மா அப்பாவுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும். அது மட்டும்தான் என் மைண்டில் இருக்கு. அங்கே நடந்ததெல்லாம் நான் மறந்துட்டேன். அப்படி தாண்டி என் தங்கம் அப்படித்தான் இருக்கணும். படிப்பு மட்டும்தான் நம்மளை ஒசத்தம். ம் சரிங்க அம்மாச்சி, அதெல்லாம் நான் நல்லா படிப்பேன். நீங்களும் அதை நினச்சி கவலைப்படாதீங்க. அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் சாப்பிடாம அழுதுகிட்டே இருந்திருக்கீங்க. வயசான காலத்தில் உங்களுக்கு ஏதாவது ஒன்றுன்னா தாத்தாவை யார் அம்மாச்சி பார்த்துப்பா? தாத்தா பாவம் தானே. தாத்தாவுக்காகவாது நீங்கள் உங்கள் உடம்ப பார்த்துக்கணும்ல. அந்த மனுஷனுக்காக மட்டும்தான் இந்த உடம்புல உசுரை பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த இறைவன்கிட்ட கேட்கறது எல்லாம் அதுதான். எனக்கு முன்னாடியே அந்த மனுஷனை எப்படியாவது கூப்பிட்டுக்கடா இறைவா. நான் இல்லாம ஒரு நாள் ஒரு பொழுது அந்த வீட்டில் அவள்னால இருக்க முடியாது. அதை மட்டும்தான் நான் கேட்டுக்கிறேன். அதை மட்டும் அந்த கடவுள் செஞ்சுட்டாருன்னா அவர் போன அடுத்த நாளே நானும் என்னத்தையாவது வாங்கி குடிச்சிட்டு செத்து போயிருவேன். அவகிட்ட எல்லாம் இருக்க முடியாது தா, இருக்கவே முடியாது.
அழாதீங்க அம்மாச்சி, அழாதீங்க. அம்மாச்சி குட்டி வா சாமி, வா வா. என்ன அம்மாச்சி, எனக்கு பிடிச்சது எதுவுமே வாங்கிட்டு வரல. ஆப்பிள், ஆரஞ்சு, கொய்யா பழம்னு வெறும் பழங்களா வாங்கிட்டு வந்திருக்கேன். நான் வாங்கலடி சாமி, உன் மாமன் தான் எல்லாத்தையும் வாங்கினேன். மத்தது தான் வாங்கி கொடுக்க கூடாதுன்னு சொல்றாங்களே. உள்ள கடலை முட்டாய் கிடக்கும், எடுத்து திண்டு வைக்கிறியா? கடலை முட்டாயெல்லாம் யார் அம்மாச்சி திம்பா? Lay's, Kurkure, chips, Dark Fantasy biscuit, cream பிஸ்கெட்டுன்னு ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல. ஏய், அதெல்லாம் அம்மா சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல. என்னைக்காவது ஒரு நாள் தானே சாப்பிடலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃப்ரூட்ஸ் தான் நல்லது, ஒழுங்கா சாப்பிடு. நீ இன்னும் டாக்டரே ஆகல, அதுக்குள்ள டாக்டர் மாதிரி பேசாத. பேத்தி தான் டாக்டருக்கு படிக்க போறாளம்டி. அப்ப டாக்டர் தானே, அவ சொல்றது நல்லதுக்கு தானே இருக்கேன். டாக்டர்னா என்ன சொல்லுவாங்க? பழங்கள், காய்கறி, கீரை, முட்டை சாப்பிட சொல்லுவாங்க. அதை தானே அவளும் சொல்ற. படிக்காமலே டாக்டர் ஆயிட்டாவத்தியா? அம்மாச்சி அம்மாச்சி போதும், நீனும் ஆரம்பிச்சிடாத. சும்மாவே இங்க டாக்டர் டாக்டர்னு ஒரே புராணம் தாங்க முடியல, இதுல நீங்க வேறயா? உன் அக்கா டாக்டர்னா உனக்கு தானே பெருமை. அம்மா, அந்த பையக்குள்ள ஒரு சின்ன ஒரு டப்பி கிடக்கும், அந்த டப்பியை எடு மக்கா, எடு. டப்பியா? கேக் வாங்கிட்டு வந்திருக்கீங்களா? கேக் இல்ல மக்கா, நீ அந்த டப்பியை எடுவேன், அடியில ஒரு பர்சுக்குள்ள வச்சிருப்பேன் பாரு. பர்சுக்குள்ளையா? பர்சுக்குள்ள என்ன மச்சி வச்சிருக்கேன்? எனக்கு எதுவும் ஸ்பெஷலா வாங்கிட்டு வந்தியா? ஸ்பெஷலா தண்டி வாங்கிட்டு வந்திருக்கேன், அதான் அம்மாச்சியோட சீதனம். எடு எடு. என்ன அம்மாச்சி பாக்ஸ் இது? இதுக்குள்ள என்ன கேக் இருக்கா? உனக்கு கேக்கு தானே வேணும். அம்மாச்சி நாளைக்கு அப்பா போயில காசு கொடுத்து விட்டு வாங்கிட்டு வர சொல்றேன். இதுக்குள்ள என்ன அம்மாச்சி இருக்கு? சொல்றேன் சொல்றேன், அதுக்கு தானே கொண்டுட்டு வந்திருக்கேன்.
பத்து பவனு பொண்ணெடுத்து கங்குக்குள்ள காய வச்சு தாலி.
ஏய் செயின், தங்க செயின் அம்மாச்சி, எனக்கு வாங்கிட்டு வந்தீங்களா? உங்க ரெண்டு பேருக்கும் தான், யாரு வேணா போட்டுக்கறலாம். இப்ப அக்கா காலேஜுக்கு போயிடறால, அதனால இதை அக்கா போட்டுக்கறட்டேன். எனக்கு தான் இந்த மாதிரி குட்டி செயினே இல்ல, நான் போட்டுக்கிறேன் அம்மாச்சி, எனக்கு தான் இந்த செயின் நல்லா இருக்கும். பின்னாடி நீ எடுத்துக்கடா. அக்கா அன்னைக்கு விசேஷத்துக்கு வரையிலேயே பாசி சங்கிலி போட்டுட்டு வந்தால, அது அம்மாச்சிக்கு கஷ்டமா இருந்துச்சு. இது ஒண்ணுதான் என்கிட்ட ரெண்டு ஒண்ணுல எச்சா இருந்தது, அதான் சரி அக்காவுக்கு கொடுத்துட்டு போமேன்னு கொண்டுட்டு வந்தேன். அடுத்த முறை வரையில உனக்கு வாங்கிடுறேன். ஆமா, அங்க விலைய உள்ள செய்து ஒவ்வொரு வாட்டியும் வரையில தங்கச்சங்கிலி வாங்கிடுறதுக்கு. அம்மா, அம்மாச்சி செயின் கொண்டுட்டு வந்திருக்காங்கம்மா. தெரியும் தெரியும். ஏம்மா, உன்கிட்ட இருந்தது எச்சா அந்த ரெண்டு வகையும் செயின் மட்டும்தான், அதையும் இங்க கொடுத்துட்டு நீ என்ன செய்ய போற? இது மட்டும் அங்கே சேதி தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்க, இதுக்கும் வேற ஏதாவது வம்பு கட்டுறதுக்கா பேசாம கொண்டுட்டு போக சொல்லிவிட்டேன். ஏன் பொருளை ஏன் பேத்திமார்களுக்கு கொடுக்கறதுக்கு அவ என்னடி சொல்ல போற? இதென்ன அவ அப்பா மட்டும் சம்பாத்தியமா அவ அப்பா மட்டும் இருந்தா பண்ணி கொண்டுட்டு வந்தா? இது ஏன் பிள்ளைகளுக்காக ஏன் புருஷன் சம்பாத்தியம் பண்ணி கொடுத்ததை நான் கொடுக்குறேன், இதுல அவ என்ன கேள்வி கேட்கறதுக்கு?
அத்தா அதெல்லாம் ஒண்ணு வேணாம் அத்தா. என் பிள்ளைகளுக்கு இருக்கிறத நான் போட்டு விட்டு அழகு பார்த்தா போதும். உங்க விட்டு எங்களுக்கு எதுவும் வேணாம். நல்லா இருப்பியே, நீங்க கொண்டுட்டு போயிருங்க. இதுக்கு எங்களால பாட்டு வாங்க முடியாதாம்மா.
உன்னைய வச்சு உன்னிட்ட கேட்டு ஒன்று நான் என் பேத்திக்கு கொண்டுட்டு வரல. எனக்கு அன்னைக்கு அவ வந்தது சங்கட்டமா இருந்துச்சு. இது வீட்டில் சும்மா தானம் டீ கிடக்கு, அதனால சரி கொண்டுட்டு வருவோமேன்னு வந்தேன். இதனால உனக்கு என்ன இப்போ பட்டுக்கிட்டு போகுது? இங்கிட்டு திரும்பு, கழுத்துல போட்டு பார்ப்போம்.
அதெல்லாம் வேணாண்டி, சொன்னா கேளு. மறுபடியும் அதுக்கு நம்ம பாட்டு கட்டிட்டு தெரிய முடியாது.
அம்மாச்சி வேண்டாம் அம்மாச்சி, நீங்களே வச்சுக்கோங்க. இது ஒன்றும் உன் ஐத்த விட்டோ உன் மாமன் பண்ணி போட்டதே கிடையாது. உன் தாத்தன் எனக்காக பண்ணி கொடுத்தது. எனக்கு தான் ஏற்கனவே இந்த அஞ்சு வவின் சங்கிலி இருக்குல்ல, இதை நான் போட்டுக்கிறேன். எங்கேயும் போனா வந்தா எனக்கு இது போதும். இந்த ரெண்டு வவின் சங்கிலியை நீ போட்டுக்கிட்டு காலேஜுக்கு போயிட்டு வா.
எனக்கு இதையே வேணான்னு கலட்டி கொடுக்க சொல்லிக்கிட்டு இருக்கேன், அப்புறம் என்ன உனக்கு?
அம்மாச்சிட்ட இருக்கிற அஞ்சு வவின் சங்கிலி யாருக்கு மக்க? எல்லாம் உங்களுக்கு தானே. அம்மாச்சி கழுத்தில் ஓட்டிருக்கிற தாலி சங்கிலி, அப்புறம் இந்த அஞ்சு வவின் சங்கிலி, கையில் காலில் கிடக்கிறது எல்லாம் உங்கள் ரெண்டு பேருக்கும் தான். நான் யாரும் யாருக்கு கொடுக்க போகிறேன்? அவள் என்ன ஒத்த புள்ள ஆம்பளை பிள்ளைய வச்சிருக்கா, அவளுக்கு தேடுமண்டா எல்லாத்தையும் தேடி கொடுத்தாச்சு. இந்த நகை நட்டு பூரா உங்களுக்கு தான், நீங்கள் எடுத்துக்கிறங்க. பின்னாடி யார்கிட்ட கொண்டு கொடுத்துட்டு போப் போறேன்?
அப்ப எல்லாமே எங்களுக்கு அம்மாச்சி?
ஆமா மக்கா, உங்களுக்கு தான் கொடுப்பேன். அப்புறம் யாருக்கு கொடுப்பேன்? நீங்கள் தான் வச்சுக்கிறேன்னு. நீங்கள் தானம் டீ மகவுட்டு பிள்ளைய வச்சுக்கிறங்க வச்சுக்கிறங்க.
அதையும் வச்சுக்கிட்டு நாலு விளக்க மாத்தையும் செருப்பையும் கழுத்துல கட்டி விடுவா, வாங்கிக்கிட்டு வாங்க. ஆமா, அவங்க விட்டு போட்டுத்தான் இங்க பிள்ளைகளுக்கு நான் அழகு வைக்கணும்னு இருக்குவாரு. எம்மா சும்மா தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்காம கழுத்துல இருக்கிற முதல்ல கழட்டி வாங்கு.
ஆச்சி வேணாமாச்சி, கலட்டிருங்க. உன் ஆத்தா வச்ச போயிட்டுக்கிட்டு கலட்டெல்லாம் கூடாது மக்கா. ஒழுங்கா அதை கழுத்தில் போட்டுக்கிட்டு காலேஜுக்கு போயிட்டு வா. நாலு பிள்ளைய இருக்கிற இடத்துல, அதுவும் டாக்டருக்கு படிக்க போகையில் பாசி மணியை போட்டுட்டு போனால் நல்லாவா இருக்கும்? இந்த சங்கிலியை போட்டுட்டு போனா தான் கௌரவமாக இருக்கும். போட்டுக்க போட்டுக்க, உன் கூட படிக்க வர்ற பிள்ளையெல்லாம் போட்டுருப்பாளுகள்ல.
ஹாஸ்டல்ல படிக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் கவரிங்க தான் நல்லதான். அதெல்லாம் தங்கமெல்லாம் போடக்கூடாதான். நான் கவரிங்ல வாங்கி மாட்டி விட்டுக்கிறேன். அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நீ கழட்டி எடுத்துட்டு போ.
நான் என்ன உனட்ட கொடுத்து நீ நான் வச்சுக்கன்னு சொல்கிறேன்? ஏன் பேத்திமார்களுக்கு என் கையால் கண்டதை நான் கொடுக்குறேன், பொம்பளை பிள்ளை இருக்காளுகளேன்னு. உனக்கு வேணாட்டா நீ பேசாம போ. உன்னை யார் நடுமணியில் தூக்கி வச்சா? நீ போட்டுக்கிற சத்தி. அம்மாச்சிட்ட இருக்கிறது இம்புட்டு தானே மக்கா. நான் என்ன ஐம்பது ரூபாவே நூறு ரூபானா வச்சிருக்கேன்? அஞ்சுலையும் பத்துலையும் தானே வச்சிருக்கேன். என்னத்தையோ இப்போ இருக்கிறத இதை தாரேன். பின்னாடி அம்மாச்சி கழுத்தில் அதில் கிடக்கிறத நீங்கள் கழட்டிக்கிறங்க. வேற என்னத்தை இருக்கு என்னட்ட கொடுக்கறதுக்கு? அதான் ஒரு கோடி ரூபாய்க்கு வீடு எழுதி கொடுத்துருக்கனே உன் மாமனுக்கு பத்தாது? போதும் போதும், அதை வச்சு ஆனமான பொழப்பு பொழைச்சிக்கிட்டா அந்த ஒத்த பிள்ளைய காப்பாற்றிக்கிறலாம். நீங்கள் இதை என்னத்தையோ வச்சுக்கிட்டு பின்னாடி எதுக்காவது ஒன்றுக்கு போட்டு கொண்டு கொடுத்துட்டு போங்க.
மூச்சு பட்டா நோகும்னு மூச்சடக்கி முத்தமிட்ட.
நல்ல வேளை வந்துட்டீங்களா? லேட் ஆகும்னு நினைச்சேன். நான் கோவிலுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
கோயிலுக்கு போறியா?
ஆமாங்க, இன்னைக்கு வெள்ளிக்கிழமையில, அதான் கோவிலுக்கு போய் அம்மனுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வரலான்னு கிளம்பிட்டேன். நீங்களும் வரீங்களா?
உன் கூட நான் வரணுமா? என்ன பாக்கல உனக்கு எப்படி தெரியுது? ரெண்டு மூணு நாளா ஒரு மார்க்கமா சுத்திக்கிட்டு இருக்க. புடவை கட்டி மினுக்கிக்கிட்டு எங்கேயும் வெளியில போக கூடாதுன்னு சொல்லியிருக்கனா இல்லையா?
ஏங்க, புடவைங்கிறது நம்மளோட பாரம்பரிய உடை. இதை போய் மினுக்கிறது வைக்கிறதுன்னு சொல்றீங்க. நான் என்ன மாடர்ன் ட்ரெஸ்ஸா போட்டுட்டு போறேன்? புடவை தானே கட்டிட்டு போறேன்.
ஏன் அதையும் போட்டுட்டு போயேன். என்னடி பேச்சுவார்த்தை எல்லாம் வித்தியாசமா இருக்கு? எனக்கு பிடிக்காதது மாதிரி நீ நடந்து கூடாதுன்னு உனக்கு பலமுறை சொல்லியிருக்கேனா இல்லையா? இது என்னடி இது கோலம்? புடவைய கட்டி மினுக்கிக்கிட்டு ஒழுங்கு மரியாதையை போய் கழட்டி போட்டுட்டு வீட்டுக்குள்ள இரு. வீட்டை விட்டு நீ எங்கேயும் போக கூடாது.
சாரிங்க, இன்னைக்கு நான் கோயிலுக்கு போயே ஆகணும்.
என்னடி முடியாதுன்னு என்கிட்டயே திமிரா பதில் சொல்றியா?
கோயிலுக்கு போறேங்கிறதுல என்னங்க திமிர் இருக்கு? வீட்டு வேலையை பார்க்காம உங்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யாம பிள்ளைக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்காம நான் போனேன்னா ஏன் எல்லாத்தையும் அப்படி எப்படி போட்டுட்டு போறேன்னு கேட்கலாம். எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டு தானே போறேன், இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் என்ன டிஸ்கோ பார்க்க நான் போறேன்னு சொல்றேன், கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வரேன்னு சொல்றேன், இதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்?
நீ கோயிலுக்கு எதுக்கு போறேன்னு எனக்கு தெரியாது பாரு. அங்க போய் எவனையாவது வர சொல்லி அவன் கூட உட்காந்து கொஞ்சம் கொலாவறதுக்கு தானடி போற.
ஆமா ஆமா, ஊர் உலகத்துல கோவிலுக்கு வர்ற பொண்ணுங்க எல்லாரும் அங்க யாரையாவது வர சொல்லி கொஞ்சி கொலாவறதுக்கு தான் போறாங்க. நீங்க அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்க அம்மாவும் அப்ப அதுக்கு தான் போறாங்களா? உங்க அம்மா வாரத்துல ரெண்டு நாள் கோவிலுக்கு போறாங்களே, இந்த எண்ணத்துல தான் போறாங்களோ? ஆனா உங்க அப்பா தைரியமா விடுறாரேங்க.
ஏய் ஏய்
என்ன அடிக்க போறீங்களா?
உன்ன
அடிங்க, அது ஒண்ணுதானே உங்களுக்கு தெரியும், அதை விட்ட வேற என்ன தெரியும்?
என்னடி வாய் திமிரு ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. எல்லாம் அவன் கொடுக்குற இடம் தானே, அவன் கூட ஓடி போறதுக்கு தானடி இப்படி எல்லாம் திமிரா பேசிட்டு தெரியற.
உங்களுக்கு அப்படிதான் தோணுதுன்னா அப்படியே வச்சுக்கோங்க. ஓடி போறவளை பத்தி உங்களுக்கு என்ன கவலை? நான் எங்கேயோ போயிட்டு போறேன், என்னமோ பண்ணிட்டு போறேன், அதை பத்தி நீங்க ஏன் ஃபீல் பண்றீங்க?
ஓடி போறவளுக்கு இங்க என்னடி வேலை? இப்பவே வீட்டை விட்டு கிளம்பு.
அதை நீங்க சொல்லணும்னு ஒன்றும் அவசியம் இல்ல.
நான் சொல்லாம வேற எவன்டி சொல்லுவான்?
என் வீட்டுக்கு வந்து இந்த பொண்ணு தான் என் வீட்டு மருமகளா வரணும்னு எங்க அம்மா அப்பா கிட்ட பேசி ஊர் அருகே கல்யாணம் பண்ணி என்னை வந்து வீட்டுக்கு மருமகளா கூட்டிட்டு வந்தாருல்ல உங்க அப்பா அம்மா, அவங்க கிட்ட போய் சொல்லுங்க, இவ ஓடி போ போற ஓடுகாலி, இவ இந்த வீட்டுக்கு சரிப்பட்டு வரமாட்டா, இவளை வீட்டை விட்டு துரத்துங்கன்னு அவங்கள கூப்பிட்டு சொல்லுங்க. நான் போறேன். நீங்க சொல்றதெல்லாம் கேட்டுட்டு என்னால போக முடியாது.
என்னடி சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறியா?
நான் ஒன்னும் அப்படி நினைக்கலையே, சொல்லுங்கன்னு தான் சொல்றேன். உங்களுக்கு தைரியம் இருந்தா நீங்க அத்தை மாமாவை கூப்பிட்டு சொல்லுங்க. இப்பவே இந்த நிமிஷமே இந்த செகண்டே நான் வீட்டை விட்டு வெளில போறதுக்கு தயாரா இருக்கேன்.
உன்னை பத்தி சொல்றதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. வெளியில சொன்னா எனக்கு தான் வெக்க கேடுனேன்னு வாயை மூடிட்டு உட்கார்ந்திருக்கேன்.
ஐயோ அப்பா, எத்தனையோ பேர் ஊர் உலகத்துல எப்படி எப்படியோ போயிட்டு வந்தவளையெல்லாம் கூட்டி கொண்டு வந்து வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு இவளை போல வருமா என் மருமகளை போல தகுமான்னு ஊரறிய உலகறிய பேசிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்டவளுங்களெல்லாம் விட நான் எந்த விதத்துல குறைச்சலா போயிட்டேன்? கூப்பிடுங்க அத்தை மாமாவை மட்டும் இல்ல, இந்த ஊர் ஆளுங்களையே கூப்பிட்டு நான் எப்படி நான் எப்பேற்பட்டவன்னு பஞ்சாயத்து வைங்க. ஊர் ஆளுங்க கிட்ட நான் எப்பேற்பட்டவன்னு நிரூபிங்க. இந்த ஊரை விட்டு மட்டும் இல்ல, உங்களை விட்டு மொத்தமாவே நான் போயிடுறேன்.
என்னால பண்ண முடியாதுன்னு நினைக்கிறியா? உன் வண்டவாளத்தை தண்டவாள ஏத்தல என் பேரு மாதவன் இல்லடி.
நீங்க மாதவனோ இல்ல ஆதவனோ அதை பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்ல. ஒரு நாள் கூட எனக்கு புருஷனா நடந்துகிட்டது இல்ல, என் பிள்ளைக்கு ஒழுங்கான அப்பனாவும் நடந்துகிட்டது இல்ல. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி பேர் மாத்திக்கிட்டா எனக்கு என்ன கவலை? என்ன சொன்னீங்க? இனிமே என் கண்ணு முன்னாடி புடவை கட்டிக்கிட்டு வரக்கூடாதுன்னு அன்னைக்கு சொன்னீங்கல்ல. இனிமே உங்க கண்ணு முன்னாடி இதே மாதிரி தான் புடவை கட்டிப்பேன், அழகா நீட்டா ட்ரெஸ் பண்ணிப்பேன், நல்ல மாடர்னா இருந்துப்பேன். அப்புறம் என்னவோ சொல்லுவீங்களே, என் கண்ணு முன்னாடி மேக்கப் போடக்கூடாது, லிப்ஸ்டிக் போடக்கூடாது, ஐப்ரோஸ் பண்ணக்கூடாதுன்னு. இனிமே அதெல்லாம் நான் பண்ணிப்பேன். என்ன நானே ஸ்டைலிங் பண்ணிக்கிட்டு நான் மாடர்னா எப்போதும் வந்த பேரோட இருப்பேன். அதை உங்களால மட்டும் இல்ல, யாராலையுமே தடுக்கவும் முடியாது, அதை பத்தி கேட்கவும் முடியாது.
மாடுன்னு பேர் வச்சுட்டா நீ பெரிய உலக அழகி நினைப்பா? நீ எப்படி எந்த லட்சணத்துல வந்தேன்னு எனக்கு என்ன தெரியாத நினைச்சியா? இது எல்லாத்துக்கும் காரணம் எவன்கிறது எனக்கு தெரியும்டி. அவனுக்கு இருக்குடி ஒரு நாளைக்கு.
போங்க போங்க போங்க. அவன் வீட்டு வாசல்ல போய் நின்று என் பொண்டாட்டி இப்படிதான், என் பொண்டாட்டியை நீ தானடா வளைச்சு போட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்க, ஏண்டா இப்படி எல்லாம் என் குடியை கெடுக்கிறேன்னு போய் கேளுங்க. அவன் பொண்டாட்டி உங்களை விளக்கமா தடுத்துக்கிட்டு சாத்துவான், நல்லா வாங்கிக்கிட்டு வாங்க. ச்சே, எப்ப பார்த்தாலும் எதையாவது உன்னை சொல்லி டார்ச்சர் பண்ணிக்கிட்டு.
ஏய்!
ம்.
அமுகு டுமுகு அமால் டுமா.